ஒருத்தனை ஏமாத்தணும்னா ஆசையை தூண்டணும்னு சொல்றேன். ஒரு சினிமா படத்துலையும் சொல்லி அது மாதிரி நீங்க வந்து எல்லா பேருக்கும் ஆசையை தூண்டிக்கிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுப்போம்னு சொல்லி விடுறது ஆசிரியருக்கு போறான். அவங்க நாக்க நாக்கத்தில் அவங்க அவங்க குழிக்குள்ள விழுந்து போனாங்க. எல்லா பேரும் பாதி பேர் செத்து போனாங்க. அது ஏன் கத்துறாங்க? ஒரு வாதம் கட்டிடலாம், ஒரு வாதம் கட்டிடலாம். ஏன் கேட்டா பணம் கொடுக்கணுமா? அப்படியே படுத்துக்கிறது, ரூமுக்குள்ள அப்பனும் மேலும் போய் படுத்துக்கிறது. யார் முதலமைச்சரும் படுத்துக்கிறது, உதயநிதியும் படுத்துக்கிறது. யார் ஓட்டு போடுவா உங்களுக்கு? ஆசிரியர் ஓட்டு போடுவானா? வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். இன்னைக்கு தினமலர் பத்திரிகையில ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. விஜய்க்கு அவங்க மாவட்ட தலைவர்கள், அவருக்கு நெருங்கிய தொழிலதிபர்கள் பூராமே, அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் பூராமே அதிமுகவோட கூட்டணி வைங்க அப்படின்னு நிர்பந்தப்படுத்துறதா ஒரு செய்தியெல்லாம் வந்திருக்கு. நிர்பந்தப்படுத்துறாங்க அவரை. அவர் தான் நம்ம தனி கட்சியை ஆரம்பிச்சு நம்ம நம்ம தான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னதை அவங்க வந்து ஒத்துக்கிறல. ஏன்னா இப்போ உடனே ஒரு மலையை ஒரே இடையில புரட்டி தூக்கி எறிஞ்சிட முடியாது. அதனால நம்ம இந்த தடவை கூட்டணி வச்சு தான் போகணும், இந்த தடவை நம்ம எதிர்கட்சிக்கு குறி வைப்போம், அடுத்த முறை ஆளுங்கட்சிக்கு குறி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அறுபது சீட்டு வரைக்கும் தர்றதா பேசியிருக்காங்க. இதுல எடப்பாடி மையம் போய் விஜய்கிட்ட பேசுனதா சொல்றாங்க. பத்திரிகையிலையும் சொல்றாங்க. இது பூராமே எடப்பாடி மையம் பேசியிருக்கலாம், எடப்பாடியே கூட சந்திச்சு பேசியிருக்கலாம், அது நமக்கு தெரியாது. வந்த செய்தியத்தையும் சொல்றேன். எடப்பாடிக்கு பதிலாக எடப்பாடி மையம் சந்திச்சு பேசினாரும் கூட பத்திரிகையில போட்டு விடுவேன், அது நமக்கு தெரியாது. ஆனா நீங்க திருப்பி அதிமுக கூட்டணி வைக்கணும், வச்சாத்தேன் நம்ம திருப்பி இங்க வெற்றி பெறலாம். ஏன்னா எடுத்த உடனேயே ஒரு ஆட்சியை திருப்பி எம்ஜிஆர் மாதிரி நம்ம உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுல நம்ம எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு அழுத்தம் திரும்ப தொழிலதிபரே சொன்னதா ஒரு செய்தியில வருது. அந்த தொழிலதிபரையே இவங்க ஆக வச்சிருப்பாங்க, அது யாரோ ஒரு ஆள் ஆக வச்சிருப்பாங்க, ஏ விட்டுருப்பாங்க, அது ரைட்டு. ஆனா ஸ்டாலின் இதை கூட்டணி சேர விட மாட்டாரு. அதுக்கு என்ன பதில்? உங்களை பதில கேட்கிறேன் நான், விஜயவே கேட்கிறேன் நான். ஸ்டாலின் கூட்டணி சேர விட மாட்டாரு, இதுக்கு பதில் என்ன? ஏன்னா ஏறக்குறைய நாங்கள் எல்லாத்தையும் இப்போ எடுத்துட்டு ஆறு தொகுதி இப்போ எடுத்திருக்கோம், கணக்கிட்டு ஆறு தொகுதி எடுத்திருக்கோம். ஆறு தொகுதியுமே தென் மாவட்டங்களில் எடுத்திருக்கோம். இன்னும் வட மாவட்டங்கள் போடல. ஏன்னா வட மாவட்டங்களுக்கெல்லாம் போனால் நிறைய செலவாகும் அப்படிங்கிறக்காக நாங்கள் குறிப்பிட்ட பகுதிக்குள்ளே இன்னும் சுற்றிக்கிட்டே இருக்கோம். அந்த செலவுகளுக்கு யோசிச்சுக்கிட்டே நம்ம இங்கிட்டே சுற்றிக்கிட்டே திருறோம். அதனால இப்போ நம்ம செஞ்சிருக்க இப்போ நம்ம கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு கூட்டணி வைக்கிறது மாதிரி அவங்க சொல்றாங்க. கூட்டணி வைக்க போறாங்கிறது ரெண்டாவது விஷயம். பிஜேபி காரங்க என்ன இசை கொடுக்குறாங்களா என்ன ஏது? ஏன்னா பிஜேபி காரங்க என் பாட்டு திடீர்னு ரைடை விட்டுக்கிட்டு இருப்பாங்க என் பாட்டுக்கு. அது ஒரு பெரிய மண்டேரியா இருக்கு. அதனால பிஜேபி காரங்க இசை கொடுத்து எடப்பாடி, விஜய், பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, தினகரன் இவங்கெல்லாம் ஒரு அணியா சேர்றதுக்கு கூட வாய்ப்பு வந்தாலும் வரலாம். இது வந்து முடிவான கருத்து பிஜேபி காரங்க கையில இருக்கு. இதுக்கு இடையில இந்த கூட்டணி அமையக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாலின் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். என்ன காரணம் அப்படின்னா அஞ்சாறு தொகுதி நம்ம கணக்கெடுத்து பார்த்ததுல அஞ்சாறு தொகுதியுமே படுமோசமா இருக்கு திமுகவுக்கு. சில தொகுதிகளில் தான் ஆதரவான கருத்து வருது. ஆனா அவருக்கு ஆதரவான கருத்து வரல, அவங்க கட்சியை சார்ந்தவங்களுக்கு ஆதரவான கருத்து வருது. அவ்வளவு. இப்ப திருமங்கலத்தை எடுத்தீங்கன்னா சரிபாதியா வந்துச்சு. திருச்சூலி எடுத்துக்கிட்டீங்கன்னா திரு எம்எல்ஏவுக்கு ஆதரவு, முதலமைச்சருக்கு ஆதரவு இல்லை இங்க. அதே போல சிவகங்கை எடுத்தீங்கன்னா சுத்தமா ஆதரவே கிடையாது. பரமக்குடி வாச விட்டு, மானாமதுரை வேணவே வேணாங்கிற ஸ்டாலினை கிட்ட வந்தாலும் வேணாங்க. இப்படி கருத்து கணிப்பெல்லாம் வருது. நான் நடுநிலையோடையும் பேசிக்கிட்டு இருக்கேன். எந்த தனிப்பட்ட என் விருப்பு வெறுப்பை எதுல காட்டல, நல்லா பார்த்துங்க. நீங்க சந்தேகப்பட்டா என்னை பட்டுக்குங்க. ஆனா முடிவு சொல்லும், தேர்தல் முடிவு என்னங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. அதை பத்தி ஒண்ணும் இல்லை, எனக்கு கவலை இல்லை. இப்ப நான் ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. ஆக மொத்தம் ஆறு தொகுதியிலையும் வாஸ் அவுட் ஆகி போச்சு. இனிமேல் வட மாவட்டங்களில் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியலை. இன்னும் மக்களை போய் சந்திச்சாதான் தெரியும். இதே மாதிரி இருக்கா, இதை விட மாற்றா இருக்கா அப்படிங்கிற நமக்கு தெரியல. நீங்கள் பிறக்கி பிறக்கி போட்டாலும், வேட்பாளரை பிறக்கி பிறக்கி போட்டாலும் முதலமைச்சர் யார்? நீங்கள் தானே. வேட்பாளரை வேணா மாற்றலாம், முதலமைச்சரை மாற்ற முடியுமா உங்களால? ஏன்னா உங்களுக்கு பதிலாக உதயநிதி வேணா சொல்லலாம், இதை வேணா சொல்லலாம். வேற புதுசாக வேற அளவுக்கு வர முதலமைச்சராக உதயசூரியன் கோட்டு போடுங்கன்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன்னா அது உங்க பாரம்பரியமான கட்சி, அது அது உங்க சொந்த சொத்து மாதிரி கொண்டு வந்துகிட்டு இருக்கீங்க. அது கூட நம்ம கருத்து சொல்லலை, பொதுவாக சொல்றேன், அது கொண்டு வந்துகிட்டு இருக்கீங்க. ஆக மொத்தத்துல உங்களுக்கு ஆதரவு இல்லை, முதலமைச்சராக இருந்தது போதும்னு சொல்றாங்க. சுருக்கமா அஞ்சு வருஷம் இருந்தது போதும். ஏன்னா எந்த அவங்க சொல்றாங்க, ஏன் கருத்து என்னன்னு கேட்டா, எந்த போராட்டமே நீங்க தீக்கல. ஆசிரியர் போராடுறேன் போய் மெட்ராஸ்ல போய், பகுதி நேர ஆசிரியர் போராடுறேன், நர்ஸு போராடுறேன், பால் வாங்குறேன் போராடுறேன், மோர் வாங்குறேன் போராடுறேன், விவசாயி போராடுறேன். நாங்க நாலு வழிச்சாலைக்கு மதுரையிலிருந்து பரமக்குடி வரைக்கும் நாங்க போய் அங்கே போய் ப மெட்ராஸ்ல போய் உங்க வாசலே நின்று போராடுனா என்னன்னு கேட்க கூட ஆள் இல்லையா? ஏய், மெட்ராஸ் கேட்க கூட இப்படியா ஒரு நிர்வாகம் இருக்கும்? இவ்வளவு மோசமான நிர்வாகத்தை நான் பார்க்கவே இல்லையா? போராடியில என்னன்னு கேட்க ஆள் இல்லையா? எல்லாத்தையும் அடிச்சு வட்டியா நீங்க பேசுறது உள்ள வந்துட்டு யாரா மாதிரி கத்திட்டு போறானே விடியா, இல்லைன்னா எல்லாத்து கடையும் அடையா. ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் சேர்றேன்னு தெரிஞ்சிட எல்லா கடையும் டீ குடிக்கிற கடை எல்லாம் இருக்காது, தண்ணி கிடைக்காது, அப்படி வச்சு போறாங்க. ரொம்ப மோசமான நிர்வாகத்தை பண்றாங்க நாட்டில். அவன் உரிமையை சொல்லி இங்கே இங்கே சொன்னா கேட்கறே இல்லைன்னு தானே இங்கே நாங்கள் நூறு போராட்டம் நடத்திட்டோம். மானாமதுரையில் போராட்டம் நடத்தி, திருப்பவனத்தில் போராட்டம் நடத்தி, திருப்பாச்சியத்தில் பசுமறியல் பண்ணி அறநிர்வாண போராட்டம் நடத்தி நூறு போராட்டம் நடத்தினோம். இரநூறு வால் போஸ்ட் விட்டணும். கேட்க சரி மெட்ராஸுக்கே போயிருவோம், மெட்ராஸில் போனால் கேட்க ஆள் இல்லை. இப்படின்னா உங்களுக்கு யார் ஓட்டு போடுவா? அவன் அவன் கருத்து தனியாக விட்டுருங்க, என் கருத்தை நான் உங்களுக்கு போடுறேன். யார் யா ஓட்டு போடுவா? சரி, இப்போ எட்டு வருஷம் பத்து வருஷம் கத்திட்டு இருக்காங்க ரோட்டுக்கு நிலம் கொடுத்தவங்க, அது ஏன் கத்துறாங்க? ஒரு வாரம் கட்டிடலாம், ஒரு வாரம் கட்டிடலாம். ஏன் கேட்டால் பணம் கொடுக்கணுமா? அப்படியே படுத்துக்கிறது, ரூமுக்குள்ள அப்பனும் மேன் போய் படுத்துக்கிறது. யார் முதலமைச்சரும் படுத்துக்கிறது, உதயநிதியும் படுத்துக்கிறது. யார் ஓட்டு போடுவா உங்களுக்கு? ஆசிரியர் ஓட்டு போடுவானா? பகுதி நேர ஆசிரியர் ஓட்டு போடுவானா? நீங்க புழுகுன புழுவுக்கு நான் அதை திக்கிறேன் இதை திக்கிறேன், கோமனை கட்டிட்டு உருக்கிட்டு பறந்து வந்தீங்களே ராக்கெட்ல, நான் அதை சரி இதை சரின்னு என்னத்தை செஞ்சிருக்கீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. எந்த பார்த்தா கெட்ட வரி தான் வாங்கி வச்சிருக்கீங்க. இது தேவையாது. ஒருத்தனை ஏமாத்தணும்னா ஆசையை தூண்டணும்னு சொல்றேன். ஒரு சினிமா படத்துல சொல்லி அது மாதிரி நீங்க வந்து எல்லா பேருக்கும் ஆசையை தூண்டிக்கிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை கொடுப்போம்னு சொல்லி விடுற ஆசிரியருக்கு போறான். அவங்க நாக்க நாக்கத்தில் அவங்க அவங்க குழிக்குள்ள விழுந்து போனாங்க. எல்லா பேரும் பாதி பேர் செத்து போனாங்க, பாதி பேர் ஆசிரியர் போய் செத்து போனேன். அந்த பழைய ஊதிய திட்டம் வரும் வரும்னு நினச்சிட்டு வானத்தை பாமி கோட்டையை பார்த்து கருணாநிதி வீடை பார்த்து ஸ்டாலின் வீடை பார்த்து செத்தே போனேன் போறா பேரும். இன்னும் குறை காலத்துக்கு எவ்வளோ ஜாகம் என்ன போறேன்? ஆதரவே கிடையாது. ஒரே ஒரு உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு, ஒரு யோசனையும் சொல்றேன். அந்த படி செஞ்சிட்டீங்கன்னா நீங்க திருப்பி ஆட்சிக்கு வந்துடலாம், அல்லது உதயநிதியோடு நீங்க உருவாக்கலாம். அது உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா, எதிர்கட்சியை சுத்தமாக உடச்சு விட்டுறது. சீமா ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், பாரதிய ஜனதா ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், தினகரன் ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், உடைச்சு விட்டுட்டீங்கன்னா உங்க ஓட்டு மட்டும் அப்படியே இருக்கும், அவங்க ஓட்டு கூட ஒன்றும் சேராது, சுக்கு சுக்கா வைப்போம். ஆக மொத்தத்துல இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு நீங்க வாங்கினாலும் உங்க கட்சி தொண்டை ஓட்டு போட்டாலும் நீங்க ஜெயிச்சு. ஏன்னா அங்கே தென்னாகரனுக்கு பாதி ஓட்டு போகுது, ஓபிஎஸ்க்கு பாதி ஓட்டு போகுது, விஜய்க்கு பாதி ஓட்டு போகுது, சீமானுக்கு பாதி ஓட்டு போகுது, எல்லாம் உடஞ்சி சுக்கு சுக்கா ஆகி போகுது. ஆக மொத்தத்துல அந்த கட்சிக்காரன் தொண்டனே பத்து பேரா ஓட்டு போட்டுறேன், எதிர்ப்பு ஓட்டு பூரா நாலாபுறமா சிதறிடுது. உங்களுக்கு உங்க கூட்டணி உங்க கட்சிக்காரன் அப்படியே ஓட்டு போடுவேன். இதுல வேணா நீங்க ஆட்சிக்கு வரலாம். கஜகர்ணன்றாலும் இந்த ஆறு தொகுதியில நாங்க கணக்கெடுத்து பார்த்ததுல உங்களை கிட்ட வந்தாலும் வேணாங்கிறேன். எல்லாத்தையும் அரசு ஊழியர் முதற்கொண்டு நான் கேட்டேன், ஆசிரியர் முதற்கொண்டு கேட்டான், நர்ஸை முதற்கொண்டு கேட்டான், விவசாயி முதற்கொண்டு கேட்டான், பரமக்குடியிலேருந்து மதுரை வரைக்கும் நிலம் கொடுத்த நாலு வழிச்சாலைக்கு நிலம் கொடுத்த முதற்கொண்டு கேட்டான். கிட்ட வந்தாலும் தூக்க கூடாதுங்கிறேன். கிட்ட வந்தால் ஆத்தாடி ஆத்தான் பரிவட்டு போய் கதவை போட்டுற அளவுல இருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு? ஏன் ஏன் இப்படி பண்றீங்க? என்ன காரணம்? ஏன் இவ்வளவு அலர்ஜிக்கு என்ன காரணம்? இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் என்ன எங்கே போய் நிற்க போகுதுன்னே தெரியல எனக்கு. நான் சொல்றதே யோசனை, எதிர்கட்சியில பூரா கூப்பிட்டு வச்சு உடச்சு விட்டுருங்க, உடச்சு விட்டுருங்க, ஒன்றும் சேர விடாதீங்க. அதே உங்களுக்கு வழி. வேற எல்லா பக்கமும் அத்தை விட்டேன், எந்த எந்த எல்லா ஜனங்களும் அத்தை விட்டேன், சங்கம் எங்க அத்தனை சங்கமும் அத்தை விட்டேன் உங்களை. முடிஞ்சு கதை.